அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திடீர் உடல்நலக்குறைவால் பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ச்சியான காய்ச்சல் மற்றும் சுவாச குறைவால் பாதிக்கப்பட்டதால் அவர் பெங்களூருவில் உள்ள MS Ramaiah மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவரது உடல் நிலை சீராக உள்ளதாகவும் கவலைப்படும்படி எதுவும் இல்லை எனவும் மருத்துவர்கள் தொடர்ந்து அவரது உடல்நிலை குறித்து கண்காணித்து வருவதாகவும் காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் விரைவில் குணமடைய வேண்டும் என பிரார்த்திப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மதிப்பிற்குரிய தலைவர் ஸ்ரீ மல்லிகார்ஜுன கார்கேவின் உடல்நிலை குறித்து அறிந்து நாங்கள் கவலையடைந்துள்ளோம் எனவும், அவர் விரைவில் குணமடைந்து முழு பலம் பெற வேண்டும் எனவும் நாங்கள் மனதார பிரார்த்திக்கிறோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவர் விரைவில் நல்ல ஆரோக்கியத்துடன் திரும்பி அதே அர்ப்பணிப்பு மற்றும் ஞானத்துடன் தேசத்திற்கு தொடர்ந்து சேவை செய்யட்டும். புத்த பகவானுக்கு மனமார்ந்த பிரார்த்தனைகளுடன் அவர் விரைவாக குணமடைந்து நலம் பெற எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தவெக தலைவர் விஜயின் பிரச்சார சுற்றுப்பயணம் 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து தவெக சமூக வலைதள நிர்வாகிகள் மீதும் வழக்குகள் பாய்ந்தன. இதனைத் தொடர்ந்து 3 நாட்களாக மௌனம் காத்து வந்த விஜய் நேற்று சமூக ஊடகத்தில் வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தார். அதில் நடந்த சம்பவம் குறித்து தனது அடுத்த கட்ட அரசியல் பயணம் குறித்தும் விளக்கியிருந்தார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது வாகனத்தில் இருந்து பதிவான சிசிடிவி காட்சிகள் மற்றும் ட்ரோன் காட்சிகளை ஒப்படைக்குமாறு ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல்குமாருக்கும் காவல்துறையினர் சம்மன் அனுப்பியுள்ளனர். கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தவெக பொதுச் செயலாளர் என். ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் மீது காவல்துறை புதிய வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் தவெக தரப்பில் பதிவு செய்யப்பட்ட பிரச்சார வாகனத்தின் சிசிடிவி காட்சிகள், ட்ரோன் காட்சிகள் போன்றவற்றை ஒப்படைக்க கோரி ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல்குமாருக்கு காவல்துறையினர் சம்மன் அனுப்பியுள்ளனர். 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலை 16 ரூபாய் அதிகரித்துள்ளது. பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களான பாரத், இந்துஸ்தான், இந்தியன் ஆயில் ஆகியவை வீடுகளுக்கு 14.20 கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு 19 கிலோ எடையிலும் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை நாடு முழுவதும் விநியோகம் செய்து வருகின்றனர். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை மற்றும் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றை கணக்கில் கொண்டு எண்ணெய் நிறுவனங்கள் பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் கேஸ் சிலிண்டர்களின் விலைகளை நிர்ணயித்து வருகின்றன. இதில் சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலைகளை மாதத்தின் முதல் தேதியில் மாற்றியமைத்து வருகிறது.
அந்த வகையில் இன்று எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 16 ரூபாய் அதிகரித்து 1754 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதே நேரத்தில் 14 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றமின்றி 868 ரூபாய் 50 காசுகள் என்ற நிலையில் நீடிக்கிறது. ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை 3% உயர்த்த டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. 3% அகவிலைப்படி உயர்வை ஜூலை 1ஆம் தேதி முதல் முன் தேதியிட்டு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அகவிலைப்படி 55% இருந்து 58% உயர்த்தி வழங்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த நிதியாண்டின் முதல் காலாண்டில் GDP வளர்ச்சி 6.4% இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டிற்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி 6.8% இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. முன்னதாக இது 6.5% இருக்கும் என கணிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்கோத்ரா கூறியிருப்பதாவது: தற்போதைய வரி மற்றும் வர்த்தக கொள்கையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை ஆகியவை வெளிநாட்டு வணிகத்தை பாதிக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. கரூர் துயர சம்பவம் மிக கொடுமையானது, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாதது என கரூரில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி பேட்டியளித்துள்ளார். கரூர் விவகாரம் குறித்து செந்தில் பாலாஜி செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றி என கூறினார்.
இந்த 5 வருஷத்துல இது போன்ற புகார்கள் வருகின்ற பொழுது அந்த கூடுதல் தொகை ஒருவருக்கு செல்லுகிறது என்று சொன்னால், கடந்த 5 ஆண்டு அதிமுக ஆட்சியில் இது போன்று கூடுதலாக வசூலிக்கப்பட்ட தொகை எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றிருக்கும். அப்ப இன்று முதல் எடப்பாடி பழனிசாமி 10 ரூபாய் பழனிசாமி என்று அழைக்கலாம். நான் யதார்த்தமா சொல்றேன். இதே சூழல் தான் கடந்த அதிமுக ஆட்சியிலே இருந்துச்சு. இதே போலதான் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதை விட கடுமையான நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எடுத்த விட 2 மடங்கு புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அபராதம் வசூலிக்கப்பட்டது. அப்ப கடந்த ஆட்சியில் இருக்கப்பட்டது இப்ப நீங்க வசூல் பண்ணது ஒருத்தருக்கு போகுது அப்படின்னு நீங்க சொல்லி அவங்களுடைய பேச்சுக்கள் இருந்தால், அப்ப அவங்களுடைய கருத்து அவங்க ஆட்சியில் வசூலிக்கப்பட்டது அவருக்கு போயிருக்கு, அவர் அதை ஒத்துக்கணும். அரசு இதில் மிக தெளிவாக, நிதானமாக, ரொம்ப பொறுமையாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றன. பாதுகாப்பிலும் அரசை பொறுத்தவரை, காவல்துறையை பொறுத்தவரை சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள்.
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் 3ஆம் தேதி கரையை கடக்கும் கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
பீகாரில் நடந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கை நிறைவு. இறுதி வாக்காளர் பட்டியலில் சுமார் 68.6 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். சார் நடவடிக்கைக்கு முன் மொத்தம் வாக்காளர் எண்ணிக்கை 7.89 கோடியாக இருந்த நிலையில் தற்போது 7.42 கோடியாக குறைவு. 21.53 லட்சம் புதிய வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் 8ஆம் நாள் விழாவில் உற்சவர் மலையப்ப சுவாமியின் தேரோட்டம் கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெறுகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை கோவிலில் இருந்து உபய நாச்சியார்கள் சமேதராக புறப்பட்ட மலையப்ப சுவாமி திருத்தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடத்தப்பட்ட தூப தீப நெய்வேத்திய சமர்ப்பணத்திற்கு பின் துவங்கிய தேரோட்டம் கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. தேவஸ்தான அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் வடம் பிடிக்க மாட வீதிகளில் நடைபெற்ற ஏழுமலையானின் தேரோட்டத்தை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். ஆயுத பூஜை தொடர் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. சென்னையில் கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களுக்கு செல்வதற்காக சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. சென்னையில் இருந்து நேற்று இயக்கப்பட்ட அரசு பேருந்துகள் மூலம் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். விடுமுறையொட்டி சென்ட்ரல், எழும்பூர் உள்ளிட்ட முக்கிய ரயில் நிலையங்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்லும் வகையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டன. இவற்றின் வாயிலாக 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயணித்தனர். இந்நிலையில் ஆயுத பூஜை தொடர் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் 26 முதல் 30ஆம் தேதி வரை 13,303 பேருந்துகள் இயக்கப்பட்டன. சிறப்பு பேருந்துகளில் 691,757 பயணிகள் பயணித்துள்ளதாக தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் ஆயுத பூஜையை முன்னிட்டு பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட குண்டு மல்லிகைப்பூ கிலோ 800 ரூபாய்க்கும், 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட அரளிப்பூ கிலோ 500 ரூபாய்க்கும், 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஜாதி மல்லி கிலோ 800 ரூபாய்க்கும், சாமந்தி பூ கிலோ 300 ரூபாய்க்கும், பன்னீர் ரோஸ் 300 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. விழுப்புரம் நகர பகுதியான பூந்தோட்டம் பகுதியில் உள்ள மலர் சந்தையில் வியாபாரிகள் திண்டிவனம், பாண்டிச்சேரி, சென்னை போன்ற பல பகுதிகளிலிருந்து பூக்களை கொள்முதல் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். பூக்களின் விலை உயர்ந்தாலும் பண்டிகை காலம் என்பதால் பொதுமக்கள் பண்டிகையை முன்னிட்டு பூக்களை வாங்கி செல்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த மணலூர்பேட்டையை சேர்ந்த ஓவியர் செல்வம் அவர்கள் தனுஷின் இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி இட்லியாலேயே நடிகர் தனுஷ் படத்தை வரைந்தார். தமிழ் திரை உலகின் முன்னணி நடிகர்களின் ஒருவர் நடிகர் தனுஷ். நடிகர், பாடகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர் நடிகர் தனுஷ். இவருடைய இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கும் படம் இட்லி கடை. இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி இட்லி கடை படத்தலைப்பு பெயரை குறிக்கும் விதமாக இட்லியை நீர்வண்ணத்தில் தொட்டு நடிகர் தனுஷ் படத்தை வரைந்தார். குத்துச்சண்டை வீரர்கள், வீராங்கனைகள் குத்துச்சண்டை விளையாட்டு உபகரணங்களை வைத்து மத நல்லிணக்க ஆயுத பூஜை நடத்தப்பட்டது. புதுக்கோட்டை அரசு மன்னர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் சமத்துவ நல்லிணக்கத்தை பேணி காக்கும் விதத்தில் குத்துச்சண்டை வீராங்கனைகள் 50க்கும் மேற்பட்டோர் அனைத்து கடவுள்களின் புகைப்படங்களை வைத்து பொறி, கடலை, சுண்டல் உள்ளிட்ட ஆயுத பூஜை பொருட்களை வைத்து சமத்துவ ஆயுத பூஜையை கொண்டாடினர். வரும் காலங்களில் மாநில தேசிய போட்டிகளில் வெற்றி பெற்று மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்போம் என அப்போது உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
சிவகங்கை அருகே முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் 38 ஜோடி மாடுகள் அழைத்து வரப்பட்டன. ஒக்கூர் திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற பந்தயத்தில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலிருந்து சிறிய மாட்டுப் பிரிவில் 22 ஜோடி மாடுகளும் பெரிய மாட்டுப் பிரிவில் 16 ஜோடி மாடுகள் என மொத்தம் 38 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சிறிய மாட்டுப் பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தூரமும் பெரிய மாட்டுப் பிரிவிற்கு 8 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியினை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி முன்னிலையில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியினை ஒக்கூர், பெருங்குடி, அம்மன்பட்டி, மதகுப்பட்டி, சிவகங்கை, ராமலிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் சாலையில் இருபுறங்களிலிருந்தும் உற்சாகமாக கண்டு களித்தனர். தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் தக்வா பள்ளி மீன் மார்க்கெட் மற்றும் கடைத்தெருவில் இந்திய தேசிய காங்கிரஸ் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை சார்பாக தேர்தல் ஆணையத்தின் ஓட்டு திருட்டை கண்டித்து மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. சிறுபான்மைத்துறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ. நாகூர்கனி அவர்கள் முன்னிலையில் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் என். முகமது மாலிக் அவர்கள் தலைமையில் தொடங்கி வைத்தார். இதில் அதிராம்பட்டினம் நகர தலைவர் தமிம் அன்சாரி, சிறுபான்மைத்துறை மாவட்ட துணைத் தலைவர் ஆஷிக், மரைக்காயர் நிஜார் முகமது, வசி அகமது, முத்து மரைக்கார், ஜமால், தமிம் அன்சாரி, சலீம் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டத்தில் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி நேதாஜி ஆட்டோ ஓட்டுநர் நலசங்கம் சார்பாக ஆயுத பூஜை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நாகை மாவட்டத்தில் ஆயுத பூஜை விழா களை கட்ட தொடங்கியுள்ளது. மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், சரக்கு வாகன ஓட்டுநர்கள் அவர்களது வாகனங்களை தூய்மைப்படுத்தி சந்தனம், குங்குமம் வைத்து மாலை மற்றும் வாழை மரத்தால் அலங்கரித்தும் ஆட்டோ நிலையத்தில் சரஸ்வதி, விநாயகர் உள்ளிட்ட கடவுள் புகைப்படம் வைத்து அவல், பொரி, கடலை, பழ வகைகள், சுண்டல், கார வகைகள் வைத்து நைவேத்தியம் செய்து ஆயுத பூஜை விழாவை கொண்டாடும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தின் முன்பாக திருஷ்டி கழிக்கும் விதமாக பூசணிக்காயில் சூடம் ஏற்றி வாகனத்தை சுற்றினர். அவர்கள் ஒரே நேரத்தில் அனைத்து வாகனங்களும் அணிவகுத்து சென்றது கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலம்பட்டி அருகே உள்ள பாலேக்குழியில் ஆசிரியர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட 61 பவுன் நகைகள் திருடிய பெண் உள்பட 2 பேரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து தங்க நகைகளையும் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலம்பட்டி அருகே உள்ள பாலேக்குழியை சேர்ந்தவர் ஆசிரியர் ஆனந்தன். இவரது மனைவியும் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். கடந்த மாதம் கணவன் மனைவி இருவரும் பள்ளிக்கு சென்றுவிட்டு மாலை வீடு திரும்பிய பொழுது வீட்டு கதவின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த திருடர்கள் பீரோவை உடைத்து அதில் வைத்திருந்த 61 பவுன் நகைகளை திருடி சென்றது தெரிய வந்தது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது கார் ஏற்றி கொலை செய்த ஷியாமலாபுரம் திமுக பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமியை கைது செய்யப்படவில்லை என்றால் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முன்பு அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்று சான்றோர் மக்கள் கழக நிறுவன தலைவர் சதாநாடார் தெரிவித்தார். ஈரோட்டில் சான்றோர் மக்கள் கழக நிறுவன தலைவர் சதாநாடார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் இவ்வாறு கூறினார். ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு பூக்கள் உள்ளிட்ட பூஜை பொருட்களை வாங்க மக்கள் ஆர்வத்துடன் சந்தைகளில் குவிந்தனர். தமிழகம் முழுவதும் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி பூஜை பொருட்களான பொரி, அவல், பழங்கள், தோரணங்கள் உள்ளிட்டவற்றை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ள நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் மக்கள் அதிக அளவில் வாங்கி செல்கின்றனர். மதுரை மாட்டுத்தாவணியில் மலர் சந்தையில் மதுரை மல்லி கிலோ 1000 ரூபாய்க்கும், பிச்சிப்பூ 600 ரூபாய்க்கும், முல்லை 700 ரூபாய்க்கும், சம்பங்கி 200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நெல்லை டவுன் நெல்லையப்பர் கோவில் ரத வீதியில் அமைந்துள்ள 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சரஸ்வதி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சரஸ்வதி அம்மனை தரிசனம் செய்தனர். பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் உள்ளிட்டவைகளை வைத்து கல்வி வளர்ச்சி வேண்டி பக்தர்கள் வழிபட்டு குழந்தைகளுக்கு பேனா, பென்சில் உள்ளிட்டவைகளையும் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் தர்மபுரம் ஆதீனத்தில் பார்வதி, லட்சுமி மற்றும் சரஸ்வதி உருவத்தை ஆவாகனம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று தர்மபுர ஆதீனம் பட்டண பிரவேசத்துக்கு பயன்படுத்திய சிவிகை பல்லக்கு, நாற்காலி பல்லக்கு, பிரயாண பல்லக்கு, வெள்ளி பல்லக்கு, ஈட்டி, வாள், துப்பாக்கி, எடுபிடி உள்ளிட்ட ஆதீனத்தில் பயன்படுத்தப்பட்டு வரும் பொருட்களுக்கு பூஜை செய்தார். இதில் ஆதீன சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். வேதாரண்யம் அடுத்த தாணிக்கோட்டகம் நெடுஞ்சாலையில் உள்ள மைல்கல்லுக்கு சாலை பணியாளர்கள் ஆயுத பூஜை கொண்டாடினார்கள். சாலை ஓரத்தில் உள்ள மைல்கல்லை தண்ணீரால் கழுவி பால், சந்தனம், திரவிய பொடி, பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்து சந்தனம், குங்குமம் வைத்து மாலை அணிவித்து வாழை மரம் கட்டி அவர்கள் பணிக்கு பயன்படுத்தும் கத்தி, மண்வெட்டி உள்ளிட்ட உபகரணங்களை வைத்து பூஜை செய்து தீபாராதனை காட்டி வழிபட்டனர்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் 98வது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சையில் அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் 98வது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தஞ்சை ராமநாதன் ரவுண்டானா அருகில் அமைந்துள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவுருவ சிலைக்கு தஞ்சை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் து. கிருஷ்ணசுவாமி வாண்டையார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சோழமண்டல பேரவை தஞ்சை மாவட்ட தலைவர் வெங்கட் ஏராளமான காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கரூர் சோமூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் பயிலும் 30 மாணவர்கள் மற்றும் 3 ஆசிரியர்களை சென்னைக்கு விமானம் மூலம் தன்னார்வ அமைப்பினர் சுற்றுலா அழைத்து சென்றனர். கரூரிலிருந்து வேன் மூலமாக அழைத்து வரப்பட்ட மாணவர்கள் ஆசிரியர்களுடன் கோவை விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு விமானத்தில் பயணித்தனர். முன்னதாக கோவை விமான நிலையத்தில் மாணவர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு மாணவர்களை வழியனுப்பி வைத்தார். விமானத்தில் பயணித்த மாணவ மாணவிகள் முதல் முறையாக பயணிப்பதால் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவித்தனர்.
Round table India ladies circle இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன், அதாவது கல்வியினால் மட்டும்தான் சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் தான் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்தியா முழுவதும் 5000க்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்குறோம். அது வந்துட்டு கல்விங்கிறது வந்துட்டு வெறும் படிப்பு மட்டும்தான் கிடையாது, அதை தாண்டி உலகத்தில் இருக்க பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அவங்க வெளியே இருக்கிற ஒரு ஊருக்கு கூட்டு போய் அந்த ஊரை சுற்றி காமிச்சு சில விஷயங்களை அவங்களுக்கு வந்துட்டு கற்றுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். அங்கே விஜிபி மெரைன் கிங்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளானட்டோரியம், மாலு, பீச் அந்த மாதிரி இடங்களெல்லாம் சுற்றி காமிச்சு திரும்ப வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி கூப்பிட்டு வந்து கரூர்லேயே ட்ராப் பண்ணுறோம். ஸோ கரூரில் இருக்க குழந்தைங்க வந்துட்டு இது மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்கன்னு உடனே நம்ம எம்எல்ஏ சார் வந்துட்டு அவங்களுக்கு வந்து வழி அனுப்பி வைக்க வந்திருக்கிறாரு. அவருக்கு நன்றி.
சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது கார் ஏற்றி கொலை செய்த திமுக பேரூராட்சி தலைவரை கைது செய்ய வேண்டும் என சான்றோர் மக்கள் கழக நிறுவன தலைவர் சதாநாடா தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பல்லடத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி கொலை செய்த ஷியாமலாபுரம் திமுக பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையென்றால் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
சான்றோர் மக்கள் கழகத்தில் சார்பாக இன்று ஈரோடு மாவட்டத்தில் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எதற்காக என்று சொன்னால், திருப்பூர் மாவட்டத்தில் சாமலாபுரத்தம் என்ற பகுதியில் ஒரு சமூக ஆர்வலர் பழனிசாமி என்ற நபரை கார் ஏற்றி கொலை செய்துள்ளனர். அதை கண்டித்து நேற்று அங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக குண்டர் சட்டத்தில் அந்த விநாயகா பழனிசாமி என்ற நபர் கைது செய்யப்படணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலுக்கு போகலை. அரசு மருத்துவமனையில் பொய்யை சொல்லிட்டு மருத்துவமனை ஊழியரிடம் பணம் கொடுத்து அவங்க கையுண்டு வாங்கிட்டு அவங்கள சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. கண்டிப்பாக அவர் குண்டர் சட்டத்தில் கைது பண்ணணும் தான் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. மேலும் அந்த நடவடிக்கை எடுக்கலை, அந்த காவல்துறை எந்த இடத்துலையும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்காக நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக முற்றுகை போராட்டம், கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றும்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ஆயுத பூஜை கொண்டாட்டங்களின் போது ரோட்டில் பூசணிக்காய் உடைக்கக்கூடாது என வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்செங்கோடு நகராட்சி மற்றும் தன்னார்வ அமைப்புகள் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ்பாபு கலந்து கொண்டு பிரச்சார வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பூசணிக்காய் சாலையில் உடைப்பதால் இருசக்கர வாகனத்தில் வருபவர்கள் எப்படி வழுக்கி விழுகிறார்கள், அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும், காயமடைந்தவர்களை ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் மருத்துவமனைக்கு எடுத்து செல்வது குறித்தும் செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே துர்காஷ்டமியை முன்னிட்டு காய்கறி அலங்காரத்தில் காட்சியளித்த அம்மனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். பேரண்டப்பள்ளி சிவசக்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மற்றும் ஓசூர் இரண்டாவது சிப்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ அதர்வன பிரத்யங்கராதேவி கோவிலில் நவராத்திரி உற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் துர்காஷ்டமியை முன்னிட்டு கோவிலில் நவதுர்கை யாகம் நடைபெற்றது. பின்னர் துர்கை அம்மனுக்கும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து 108 சுமங்கலி பெண்கள் சிறப்பு லட்சார்ச்சனை வழிபாடுகளும் நடந்தது. அதேபோல் ஓசூர் இரண்டாவது சிப்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ அதர்வன பிரத்யங்கராதேவி கோவிலில் துர்காதேவி அலங்காரத்தில் அம்மன் காட்சி தந்தார். இதில் தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.